கோடியக்கரை இராமர் பாதம். கோடியக்கரைங்கிற பேரை கேள்விப்பட்ட உடனே பலருக்கு பொன்னியின் செல்வன் கதை ஞாபகம் வந்திருக்கலாம். ஆனால் நாம் பார்க்க போகிறது கோடியக்கரையில் நடந்த ராமாயண கதை. கோடியக்கரைங்கிறது எங்கே இருக்குது? இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில், நாகப்பட்டினத்திலிருந்து ஐம்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் தூரத்துலேயும் வேதாரண்யத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்கிற லாஸ்ட் பாயிண்ட்டு, அந்த முனைக்கு பேரு தான் கோடியக்கரை. இப்போது ரெண்டு நீண்ட முனை கடலுக்குள்ள ஸ்ரீலங்காவை நோக்கி டுவர்ட்ஸ் ஸ்ரீலங்கா இருக்கு இல்லையா இந்தியா மேப்பில், அதில் அந்த ஃபஸ்ட்டு முனை அதுதான் கேலிமர் முனை, அதுக்கு பேரு தான் கோடியக்கரை. இந்த ரெண்டாவது முனை இருக்கு இல்லையா, இதுதான் அரிச்சல் முனை, அது தனுஷ்கோடியில் இருக்கு. அரிச்சல் முனைக்கு போகிறதுக்கு முன்னாடி கோடியக்கரைக்கு வந்திருக்காரு. அங்கே பதிமூணு அடி உயரத்தில் இருக்கிற ஒரு மணல் மேடு மேலே ஏறி நின்று சுத்து முத்தும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காரு. அந்த இடத்திலிருந்து இலங்கை தூரக்க தெரிஞ்சிருக்கு. ஆனால் ராவணனுடைய அரண்மனையுடைய பின்பகுதி தெரிஞ்சிருக்கு இங்கிருந்து பார்க்கும்போது. அப்படி பின்பகுதி தெரியற ஒரு அரண்மனைக்கு போய் போரிடுறது ஒரு வீரனுக்கு அழகு இல்லை, அது போர் முறைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து இறங்கி வந்து தனுஷ்கோடிக்கு வந்திருக்காரு. இப்படி ஒரு புராண கதை அங்கே நிலவுகிறது. இந்த இடத்துல ஒரு போர்டு இருக்கு. இந்த போர்டை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த இடம் ஃபுல்லாவையும் மெயின்டைன் பண்ணுறது ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. மேலே ஏறுறதுக்கு நல்ல படிகள்லாம் அழகாக கட்டியிருக்காங்க. மேலே ரெண்டு பாதங்கள் இருக்குது. அங்கிருந்து பார்த்தாலும் இயற்கை சூழல் ரொம்ப அழகாக இருக்குது. பொதுவாக நான் பார்த்த வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் ராமர் பாதத்துக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. ராமர் இந்த பகுதிகளில் தான் சுற்றி அலைந்து தேடி இருக்காரு அப்படிங்கிறதுனால சிம்பாலிக்காக எல்லா கோவில்கள்லையும் ராமர் பாதத்தை வழிபடுற முறை நாகப்பட்டினத்தில் இருக்குது.
நன்றி, வணக்கம்.